எங்க முகமும் அழகாகணுமா இருந்தா நாங்க என்ன செய்யணும்? Fair and lovely, baby cream, இந்த வேற என்ன, இந்த இந்த பப்புளுக்காவை கரைச்சி பூசுறது, வேற தக்காளி அரைச்சி பூசுறது, வேற வந்து என்ன அந்த அழிப்பேர் அழிப்பேர அழிப்பேர தெரியுமா? அழிக்கிற பேர் தெரியுமா? அழிப்பேரை அரைச்சி மூஞ்சில பச்சையை பூசி இப்படி படுக்கிறாயா. இந்த ஜென்மத்துல மூஞ்சி வெளியாகாது. மேலான பெரியாலே சகோதரர்களே, அல்லாஹ் கொடுத்த மருந்து ஆண்களே பெண்களே, உங்க முகம் அழகாகணுமா? சந்திரனை போல. அந்த சந்திரன் பதிமூணு பதினாலு ஐயா முல்வி பதிமூணு பதினாலு பதினஞ்சு அந்த மூணு நாள்ல சந்திரன் அழகாகிறது போல நம்ம முகமும் அழகாகும். அந்த மூணு நோம்பு பிடிச்சா அதை யார் பிடிக்கிறா? அல்லாட கிருப. அது என்ன பியூட்டிஃபுல்லா என்னமோ தெருவுக்கு தெருக்கு ஒரு பதினஞ்சு இருபது யாழ்லா வச்சு அதை மேக்கப் பண்ணி இருக்கிறதெல்லாம் பூசி இருந்ததை விட அசிங்கம். இந்த சில பொண்ணுகள் அது அழகா தான் இருக்கும். இந்த மேக்கப் பண்ணின போற வருங்க யாழ்லா வெளிய, ஏமா இந்த புள்ளை இந்த பாடு படுத்தி வச்சிருக்கிற யாழ்லா. அழகான அந்த புள்ளைய முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நாற்பதினாயிரம் ரூபாய் குடுத்து ஒத்திய கொண்டு வந்து அவன் மேக்கப் பண்ண பேர்ல பூசு பூசுன்னு பூசி கெட்ட அசிங்கம் யாழ்லா. யார்கிட்ட சொல்றது? நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அல்லாஹ் ஹலாலான முறையில சம்பாதிச்சியா என்பதை மட்டும் கேட்க மாட்டான். நீ எப்படி சம்பாதிச்ச எப்படி செலவழிச்ச என்பதையும் கேட்பான். எப்படி செலவழிச்ச? ஹலால சம்பாதிச்சது சரிதான், செலவழிச்சது செலவு எப்படி? சுபஹானல்லாஹ். அது திருமணத்துல செலவழிக்கிற செலவு மாதிரி சகோதரர்களே. அல்லாஹ் அநியாயம், எப்படி அநியாயம், இஸ்ராஃப், வீண் விரயம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் போனாங்க ஒரு தடவை குபா என்ற பள்ளிக்கு நோன்பு திறக்க. அங்க கொடுத்தாங்க பால், பாலை குடிச்சாங்க. ஹதரத் ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மாறுது. கேட்டாங்க, இந்த பால்ல என்ன கலந்தீங்க? சொன்னாங்க, தேனை கலந்தோம், தேனை கலந்தோம். நபியுடைய முகம் சிவந்துருச்சு. சொன்னாங்க, நீங்க இஸ்ராஃப் செஞ்சிட்டீங்க, வீண் விரயம் செஞ்சீங்க. பால் ஒரு நேரமும் தேனை இன்னொரு நேரமும் குடிச்சிருக்கலாமே. சுபஹானல்லாஹ். பால்ல தேனை கலக்க விரும்பாத ரசூலுல்லாஹ் நம்மட திருமணத்தை பார்த்தா பால்ல தேனை கலக்கிறதும் ஹராம் இல்ல, தேன்ல பாலை கலக்கிறதும் ஹராம் இல்ல. இப்ப சொன்னாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம், அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அஞ்சு விஷயம். ஒண்ணு, இந்த உலகத்துல வாழும் பொழுது யாரு நடுத்தரமான வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பானோ அல்லாஹ் அவனை மௌத் வரைக்கும் பணக்காரனாகவே வைப்பான். நடுத்தரமான வீடு, நடுத்தரமான வாகனம், நடுத்தரமான ஆடை, நடுத்தரமான சாப்பாடு, நடுத்தரமான திருமணம், நடுத்தரமான வாழ்க்கை எவன் தேர்ந்தெடுப்பான்? ஔசத் ஔசத் ஔசத், மௌத் வரைக்கும் அல்லாஹ் பணக்காரனாகவே வைப்பான்.
அவசர போதும் தானே, நடுத்தரம் போதும் தானே. தலை ஆடுது இல்லையே, ஆடாது, அது ஆடாது. கட்டோன் நூறு கோடி செலவழிச்சு, ஐம்பது கோடி செலவழிச்சு, பத்து கோடி செலவழிச்சு, அட்டாச் பாத்ரூம், சுபான்லா பதினஞ்சு ரூம் இருக்கிறது, ரெண்டு புள்ள, மீதி பதிமூணு ரூம்ல பேய் தான் தூங்கும். செலம்பி கூடு கட்டி அதை மெயின்டைன் பண்ணவே கஷ்டம். பச்சை இஸ்லாம் சகோதரர்கள், வீண் விரயம் சொன்னாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். ரெண்டாவது, இது உலகத்திலே வாழும் பொழுது எவன் வீண் விரயம் செய்வானோ மௌத்துக்கு முன்னால் அல்லாஹ் ஏழை ஆக்காமல் மௌத்தாக்க மாட்டான். மேலான பெரியார்களே, சமீபத்தில் ஒரு திருமணம் சகோதரர்களே, இப்போ திருமணம் நடந்துச்சா இல்லையா? ஒரு வெடில் செஞ்சாங்க, எவ்வளவு தெரியுமா செலவு? பத்து லட்சம் ரூபாய். நம்ம நாட்டுல, நம்ம நாட்டில, வெளிநாட்டுல இல்ல, பத்து லட்சம் ரூபாய் செஞ்சது யாரு? சைனாக்காரன். அதை ஆபரேட் பண்ணணும் யாரு? சைனாக்காரன். அவனை கொண்டு வந்தாச்சு. அவன் கொண்டு வந்தா அவன் ஒரு பட்டன் அமுக்குறான், அந்த வெடில் மேல போயிட்டு வெடிக்குது. ஒரு பக்கம் மாப்பிளோட பேரு, ஒரு பக்கம் பொண்ணுட பேரு. இப்ப வானத்துல மாப்பிள்ளை நிக்கிறார், வானத்துல பொன் பொண்டாட்டி பாத்திமா, இங்க அப்துல்லா. அது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியோ வானத்துல நிக்குது. ஒரு ஹார்ட் ஹார்ட் மாய் செஞ்சு, ஒரு ஹார்ட்ல கொஞ்சாதி பேரு, ஒரு ஹார்ட்ல மாப்பிள்ளை பேரு. எல்லாருக்கும் சந்தோஷம். பத்து லட்சம் ரூபாய். மவுத் இல்லையா சொல்றது? என வாழ்க்கையை விளையாட வந்தோமா? இவையெல்லாம் தாயில வயிற்றுல இருக்கிறவர்கள் கொண்டு வந்தோமா? அல்லாஹ் கியாமத்தை நான் கேட்க மாட்டான். நாலு கேள்விக்கு பதில் சொல்லாம ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது. அதுல எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவழித்தாய் என்று அல்லாஹ் கேட்பானே, சொல்ல முடியுமா? ஒரு வெடிலுக்கு பத்து லட்சம்னா வானம் தாங்குமா சொல்லுங்க? எத்தனை ஏழைகள், எத்தனை ஏழைகள் சுபஹானல்லாஹ், கஞ்ச கொண்டு நோம்பு திறக்கிறாங்க சொல்லுங்க. ஒரு பேரித்த பழம் வாங்க காசு இல்லை. எத்தனை ஏழை குமர்கள் சுபஹானல்லாஹ், எத்தனை ஏழை வீடுகள், கதவு இருக்கு ஜன்னல் இல்லை, ஜன்னல் இருக்கு கதவு இல்லை, ரெண்டும் இருக்கு கூரை இல்லை, எல்லாம் இருக்கு டாய்லெட் இல்லை. அல்லாஹ்.